வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இப்போ ஜெமினியில சில வகுப்புகள் நடத்துகிறோம். அது நிறைய பேர்த்துக்கு ஒரு குழப்பத்தை தருது. அதுக்கு ஒரு விடை கொடுக்கறதுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோவை போட்டிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம நம்ம வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படை, ஒரு ஆரம்ப வகுப்பு அப்படிங்கிறது நாடி ஜோதிடம்ங்க. இந்த நாடி ஜோதிடம் அப்படின்னா நிறைய பேர்த்தோட மனசுல என்னன்னா, இந்த ஓலைச்சுவடி பார்க்கறது தான் நாடி ஜோதிடம் அப்படின்னு ஒரு தவறான ஒரு கான்செப்ட் இருக்குங்க. சோ நாடி ஜோதிடம்ங்கிறது என்ன அப்படிங்கிறது ஒரு சின்ன ஹிண்ட்லைன் கொடுத்துறேங்க. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, கைரேகை கொடுத்து ஓலைச்சுவடி வழியாக ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்றது அப்படின்னு ஒரு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அது உண்மைதான், இல்லைன்னு நம்ம சொல்லவில்லை. இப்ப நம்ம இதுல வைத்தீஸ்வரன் கோயில்ல பாக்குற மாதிரி அப்படின்னு ஒரு மக்கள் மனசுல இருக்கு. அது ஒரு வகை உண்மை. ஆனா அதுக்கு ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்கு, ஃபார்முலாஸ் இருக்கு. அந்த ஃபார்முலாவை திரு ஆர் ஜி ராவ் அவர்கள் வெளிப்படுத்தி அது இன்னைக்கு உலகம் பூரா பரவி நாடி ஜோதிடம், பிருகுநந்தி நாடி ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ள இருக்கு. இப்போ இங்க பாத்தீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை, சூரியன் செவ்வாயை நாடி செல்கிறது. அப்போ சூரியன் செவ்வாய் தொடர்புன்னு அர்த்தம். அதே மாதிரி சனி ஒருவேளை எட்டு டிகிரி, இது ஒரு பத்து டிகிரி, இது ஒரு பதினஞ்சு டிகிரி அப்படின்னா சனி ஃபர்ஸ்ட் சந்திரனை நாடி போகிறது, அப்புறம் குருவை நாடி போகிறது. இப்பங்க இந்த சூரியன் செவ்வாய்னா அப்பா நிலம் வச்சிருப்பாரு. தந்தையை பத்தி பேசும்போது சூரியனை மையப்படுத்தி பார்க்கணும். தந்தையை பத்தி பார்க்கும்போது, தந்தையை பத்தி பேசும்போது சூரியனை மையமா வச்சு பார்க்கணும். அப்ப சூரியன் எதை நாடி போகிறது? செவ்வாயை நாடி போகிறது. அப்போ தந்தை நாடி போகக்கூடிய கோள் செவ்வாயினால செவ்வாய்ங்கிறது நிலத்தை குறிக்கும், அதிகாரத்தை குறிக்கும், கோபத்தை குறிக்கும், ஈகோவை குறிக்கும், சொத்தை குறிக்கும், ரொம்ப முன்கோபமா இருக்கக்கூடிய நபராக அப்பா சொல்லும்.
இப்போ நாடி ஜோதிடத்துல சனி அப்படின்னா தொழில், கர்மா அப்படின்னு பேரு. அந்த கர்மா சந்திரனை நோக்கி போகிறது. சனி சந்திரனுக்கு அப்புறமா குருவை நோக்கி போகிறது. அப்போ கர்மா தொழில் எதை நோக்கி போகிறதுனா சந்திரனை நாடி போகிறது. அப்ப இந்த இந்த இடத்துக்கு தான் நாடி ஜோதிடம் என்று பெயர். ஒரு கிரகம் எதை நாடி, எதை தேடி போகிறது, எதை தேடி வச்சிருக்குது அப்படின்னு பார்த்து ஒரு ஜாதகத்துல பலன் சொல்வதற்கு பெயர் தான் நாடி ஜோதிடம் என்று பெயர். அப்போ இங்க நாடி ஜோதிடத்துல நவாம்சம் கிடையாது. நாடி ஜோதிடத்துல நம்ம ஜெமினில தசாபுத்தி பார்க்கிறோம், அது வேற. பாவம் கிடையாது, லக்கணம் கிடையாது. அதுக்காக இதெல்லாம் வச்சு பலன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லல. ஃபர்ஸ்ட் கிரக சேர்க்கைகளை பத்தி ஒரு முழுமையான தொகுப்பு பாடம் நாடி ஜோதிடம். இந்த கிரக சேர்க்கை இப்படி எல்லாம் இருக்கு, இதெல்லாம் முதல்ல பொது பலன்களா ஒரு தொடர்புகள் எப்படி வச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் நாடி ஜோதிடம் பேர். இந்த நாடி ஜோதிடம்ங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேறும். எப்படி முன்னேறும்னா, ஏதாவது ஒரு லக்கணம் போடுறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த கிரக சேர்க்கைகள் வேறு மாதிரிய ஒரு பணிகளை செய்யும். அது வரைக்கும் என்ன பண்ணும்? சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சனி சந்திரன் குரு சேர்க்கையா இருந்த கோள் இதுவே மீன லக்கணமா இருந்துச்சு அப்படின்னா இந்த சூரியன் ஒன்பது கூடிய செவ்வாயோட தொடர்பு கொள்வதால் இந்த சூரியனுக்கு தந்தை பெருமை மிக்க நபராக இருப்பார். இதே விருச்சக லக்கணமா இருந்தா இந்த தந்தை ரொம்ப கோபமும் உக்கிரம் கொண்ட நபராக இருப்பார். ஏன்னா இங்க ஆறாம் பாவத்தோட தன்மை இருக்கு, இங்க ரெண்டு ஒன்பதோட தன்மை சூரியனுக்கு ஏற்படுது. அப்போ இந்த லக்கணத்தை இப்ப சொல்லி கொடுக்க கூடாதுன்னு இல்லை, முதல்ல சூரியன் செவ்வாயினா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு இதுல இருக்கக்கூடிய கோச்சாரங்கள். அப்ப இந்த லக்கணமே இல்லாத போது இந்த இடத்துக்கு குரு வந்தா அப்பா வந்து சொத்து வாங்குவார், இந்த இடத்துக்கு கேது வந்துச்சுன்னா அப்பா வந்து சொத்தை விற்பாரு, இல்ல சொத்துல பிரச்சனை வரும். இப்படி மாறி மாறி கோச்சார பலன்களையும் தசாபுத்தி பலன்களையும் சொல்லுவோம். இதுவே இந்த செவ்வாய் தசை நடந்தா அப்பாவுக்கு வந்து விபத்துகள் நடக்கலாம், அப்பாவுக்கு அறுவை சிகிச்சைகள் நடக்கலாம், அப்பாவுக்கு எதிரிகள் வளரலாம் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் வரும். அப்போ நாம ஒரு கிரக சேர்க்கைகள் தொடர்புகளை முழுமைப்படுத்தி ஒரு பாடத்திட்டத்துக்கு பேரு தான் நாடி ஜோதிடம்னு பேரு. அதுல முழுக்க முழுக்க கிரக சேர்க்கை, கிரக பார்வை, கிரக பரிவர்த்தனைகள் அப்படின்னு மொத்தமா அதுல இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் மிஸ் பண்ணாம அது நிக்கிற நட்சத்திரம், அது நிக்கிற ராசி, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி ஒரு முழுமையான வகுப்பா நம்ம நாடி ஜோதிடம் பாடம் நடத்துறோம். இந்த நாடி ஜோதிட பாடம் படி நடத்தினதுக்கு அப்புறம் லக்கணத்தை போட்டாச்சுன்னா பாவம் வந்துரும், பாவாதிபதி வந்துரும், கிரக சேர்க்கைகள் அது எப்படி ரியாக்ட் பண்ணுங்கிறது அடுத்த பாடம். சோ இந்த கிரக சேர்க்கையை பத்தி நீ புரிஞ்சுக்கலீன்னா லக்கண பாவத்தை போட்டு பாவாதிபதி போட்டு அந்த பாடத்தை நீங்க புரிஞ்சுக்கவே முடியாது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நாடி ஜோதிடம் என்பது வேறு ஒரு தனித்த பாடம் கிடையாது. அனைத்து ஜோதிடத்திலும் பராசரா இருந்தாலும் சரி, கேபி அஸ்ட்ராலஜி, எந்த அஸ்ட்ராலஜியா இருந்தாலும் அடிப்படையில் ஒரு கிரகம் எந்த கிரகத்தை சேர்ந்துள்ளது, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது, எந்த ராசியில் இருக்கிறது, அந்த கிரகத்தோட ஸ்ட்ரென்த் என்ன, பலம் என்னங்கிறத பாடமா சொல்றதுக்கு பேரு தான் நாடி ஜோதிடம். இதுக்கு அடுத்த பாடம் நம்ம பண்ணக்கூடிய பாடம் என்பது advanced advanced Parashara and Nadi ஜோதிடம். இதே கிரக சேர்க்கைய நாம சொன்ன மாதிரி மீன லக்கணத்துக்கும் விருச்சக லக்கணத்துக்கும் இந்த சூரியன் செவ்வாய் ஒரே மாதிரி ரியாக்ட் பண்ணாது அப்படிங்கிறதுக்கு தான் அட்வான்ஸ்டு நாடி ஜோதிடம் என்றும், அட்வான்ஸ்டு பராசரா என்பது, பராசரா மெத்தட் என்பது கிரக பாவம், காரகம், பாவம், பாவாதிபதி இந்த மூன்று அடிப்படை கோட்பாடுகளை வைத்துக் கொண்டு தசாபுத்தி கோச்சாரத்தை வச்சு ஒரு முழுமையான பலன்களை என்ன சொல்ல போறோம், அட்வான்ஸ்டு பராசரா அண்ட் நாடி ஜோதிடம் முறை சொல்றோம். இந்த பராசரா அப்படிங்கிறது முன்னொரு காலகட்டத்துல அந்த பல வழிமுறைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த பராசரா முறை என்பது இந்த காரகம், பாவம், பாவாதிபதி என்று ஒரு ஒரு முழுமையான கட்டமைப்புக்குள்ள அந்த பாடத்தை உருவாக்குறதுனால இன்று வரை பராசராங்கிற வார்த்தையை சொல்லுவோம். ஒரு சிலர் வேதிக் அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் பாரம்பரிய ஜோதிடம்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் நாம் அதை என்ன பண்றோம், அட்வான்ஸ் லெவல்ல எடுத்துட்டு போய் நாடி ஜோதிடத்தோட இணைச்சு இந்த கிரக சேர்க்கைகளை பாவத்தோட இணைச்சு சொல்லக்கூடிய பலன்களுக்கு பேர் தான் அட்வான்ஸ்டு பராசரா நாடி அஸ்ட்ராலஜி. இது டைரக்டா இந்த பாடத்துக்குள்ள வந்தா உங்களுக்கு நிச்சயமா புரியாது. இந்த கிரக சேர்க்கைகளை பல சூட்சமங்கள் இருக்கு, பரிவர்த்தனைகள் இருக்கு, இது எத்தனை டிஸ்டன்ஸ்ல சேர்ந்திருக்கு, ஆட்சியா சேர்ந்திருக்கா, இது எந்த ராசியில சேர்ந்திருக்கு, எந்த நட்சத்திரத்துல சேர்ந்திருக்கு, இதோட கோச்சாரங்கள் எப்படி வேலை செய்யும், இதோட தசாபுத்தி எப்படி வேலை செய்யும், இது எல்லாம் பொது கொடுப்பினைகள் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பாடத்தை நீங்க அட்டன் பண்ண முடியும். அப்ப அட்வான்ஸ்டு பராசரா நாடி அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது கண்டிப்பா அதுக்கு முன்னாடி நாடி ஜோதிடத்தை எடுத்தாதான் இந்த பாடத்தை நீங்க கம்ப்ளீட் பண்ண முடியும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய சூட்சம். இதுக்கு அப்புறமா வந்துங்க jamakol அப்படின்னு ஒரு பாடத்தை நம்ம நடத்துறோம். jamakol அது முழுக்க முழுக்க அது முழுக்க முழுக்க பிரசன்னத்தை சார்ந்தது. அதுக்கு ஜாதகம் தேவையில்லை. கேள்வி கேட்டா பதில் சொல்வது, அல்லது கேள்வியே கேட்கலைன்னா ஜோதிடர்கிட்ட வரும்போது அவங்களோட இன்றைய மனநிலையை கண்டுபிடிக்கிறது. இந்த விஷயங்களுக்கெல்லாம் jamakol வந்து பெரிய டூல். அது தனி பாடங்க. இது இல்லாம நாம வந்து மேரேஜுக்குன்னு சில ஸ்பெசிபிக்கா எடுத்து, எப்படி ஒரு தொழிலுக்கு தனியா பாக்குறோம். ஒரு டாக்டர்ஸ் இருக்கிறாங்கன்னா ஹார்ட்டுக்கு மட்டுமே தனி டாக்டர், அதே மாதிரி வந்து நுரையீரலுக்கு மட்டும் பல்மனாலஜிஸ்ட் அப்படின்னு இருக்கிற மாதிரி கம்ப்ளீட்டா மேரேஜ் விஷயத்த ஒரு அறுபது பாடங்களாக பிரிச்சு, அதாவது அறுபது லெசனா பிரிச்சு ஒவ்வொரு லெசன்லயும் குழந்தை, அதாவது காதல், ஆஹ் ரெண்டாவது வந்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற உறவுகள், ஆஹ் அப்புறம் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பிரிவுகள், சந்தோஷங்கள், அவங்களுக்கு ஏற்படுற குழந்தைகள், இது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு பாடமா திருமண பொருத்த பாடம்னு நம்ம பண்றோம். ஸோ இந்த நாலு பாடங்கள் தான் நம்ம கிட்ட இருக்கிற முக்கியமான பாடம். இது மூணாவதுன்னு வச்சுட்டா நாலாவது திருமண பொருத்த பாடம். இதுல திருமண பொருத்தம்ங்கிறது ரெண்டு பேர்த்த சேர்த்து வைக்கிறது மட்டுமே இல்லைங்க, அதுல இருக்கிற ஆதி அந்தம் எல்லாமே சொல்றோம். ஒருத்தரோட செக்ஸுவல் லைஃப் எப்படி இருக்கும், ஒருத்தருடைய யார் வந்து தாம்பத்தியத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கம்மி, எச்சு, யாருக்கு திருமண வாய்ப்பு இருக்காது இருக்கும், யாருக்கு ரெண்டு திருமணம் மூணு திருமணம் நடக்கும், யாருக்கு ரெண்டாவது திருமணத்துக்கு அப்புறம் வெற்றி கிடைக்கும்னு இது வந்து மேரேஜ் என்சைக்ளோபீடியான்னு சொல்லலாம். நாடிங்கிறது பிளானட்டோட என்சைக்ளோபீடியான்னு சொல்லலாம். ஜாமக்கோளுங்கிறது பிரசனத்தோட என்சைக்ளோபீடியான்னு சொல்லலாங்க. அட்வான்ஸ்டு பராசரா நாடி ஜோதிடம் என்பது ஜோதிட பலன்களை சொல்வதற்கான ஒரு உயர் வகுப்பு. இந்த வகுப்பை மட்டும் நீங்க முழுமையா கத்துக்கிட்டா உங்ககிட்ட ஜோசியம் பார்க்க வர யாரா இருந்தாலும் சரி, இதெல்லாம் நடக்கும், இந்த காலகட்டத்தில் நடக்கும், இப்படி போனா இதுல ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற அத்தனை வழிமுறைகளையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மெத்தேடு தான் இந்த அட்வான்ஸ்டு பராசரா நாடி ஜோதிடங்க. சோ இப்போ இந்த வகுப்புக்கான மூல வகுப்பு வர டிசம்பர் பதினாறாம் தேதி நாடி ஜோதிட வகுப்பு ஆரம்பிக்க போகுதுங்க. நீங்க ஜோதிடம் கத்துக்கணும்னு ஆர்வமா இருந்தா நிச்சயமா இது பலன் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இந்த அடி இந்த நாடி ஜோதிடத்தை முதல்ல கத்துக்கலாம். டிசம்பர் பதினாறாம் தேதி ஆன்லைன்ல நாடி ஜோதிட வகுப்பு ஆரம்பிக்குதுங்க. டெய்லி வீடியோ கிளாஸா இருக்கும். நீங்க டெய்லி காலையில ஒரு பத்து மணிக்கு மேல உங்களுக்கு பிரைவேட் யூடியூப் மோட்ல உங்க வாட்ஸ்அப்புக்கு லிங்க் அனுப்பிச்சிருவேன். அந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா வாட்ஸ்அப்ல கேட்கலாம். வீக்கெண்ட்ல சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமை ஜூம் கிளாஸ்ல ஒன் டு ஒன் போட்டு உங்களோட சந்தேகங்கள், பாடங்கள் எப்படி படிக்கணும், ஒவ்வொரு டைமும் குறைஞ்சது எட்டுல இருந்து பத்து ஜூம் கிளாஸ் ஒரு ஒரு வகுப்பு செட்டப் வகுப்புக்கு வருங்க.
வாட்ஸ்அப்லயும் சந்தேகங்களை கேட்டுக்கலாம், ஜூம்லயும் சந்தேகங்களை கேட்டுக்கலாம். கம்ப்ளீட் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே ஜூம்ல தான் டிஸ்க்ளோஸ் பண்ணுவோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது கிட்டத்தட்ட நாம நிறைய பாடங்கள், நம்ம jamakol ஐம்பத்தாறு பாடங்கள் நடத்தி இருக்கிறோம். நாடி ஜோதிடத்துல இருபத்தாறு பாடங்கள் நடத்தி இருக்கிறோம். திருமண பொருத்துல மூணு, அட்வான்ஸ் பராசரால பதினாலு வகுப்புகள் நடத்தி இருக்கோம். கிட்டத்தட்ட நூறு வகுப்புகளுக்கு மேல ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு நம்ம பாடங்கள் கத்துக் கொடுத்திருக்கிறோம். நம்மிடம் புக் இருக்குங்க, jamakol தமிழ் இங்கிலீஷ் புக் இருக்கு. நாடி ஜோதிடத்துல தமிழ் புக்கு ஆங்கிலத்துல மிக விரைவில் வரப்போகுதுங்க. அதே மாதிரி வந்து பராசரா ஜோதிட முறைக்கு அட்வான்ஸ்டு நாடி அண்ட் அஸ்ட்ராலஜிக்கு புக் இருக்கு தமிழ்ல, அதுவும் ஆங்கிலத்துல வரும். நாடியில ரெண்டு புக்கு, நாடி ஜோதிடம் கோச்சார் நாடி ரெண்டு புக் இருக்கு. மிக விரைவில் திருமண பொருத்தத்துக்குன்னு தனி பா புத்தகமா வரும். அதுக்கு எல்லாத்துக்குமே ஆண்ட்ராய்ட்லயும் விண்டோஸ்லயும் உங்களுக்கு சாஃப்ட்வேர் தனித்தனியா ஏற்கனவே ஒண்ணு வந்திருக்கு. இனி எதிர்காலத்திலயும் ஒவ்வொன்றா வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. நம்ம கிட்ட ஜோதிடம் சம்பந்தமான ஒரு முழு செட்டப்ஸ் எல்லா வகுப்புகளும் எல்லா புத்தகங்களும் இருக்கும். புத்தகங்கள் படிச்சு உங்களை உயர்த்திக்கிறவங்க உயர்த்திக்கலாம். புத்தகங்களை முடியாதவங்க வகுப்புலையும் வந்து கலந்துக்கலாங்க. வகுப்புகளை கலந்துக்கிட்டு கணிதம் பண்றதுக்கு சிரமமா இருந்தா சாப்ட்வேர் வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஸோ எல்லா தொகுப்பையும் நம்ம Gemini school of அஸ்ட்ராலஜியின் சார்பாக நாம உங்களுக்கு வழங்குறோம்னு தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிட ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.